ஊத்துக்கோட்டை அடுத்து பூண்டி ஒன்றியம் பெண்ணாலூர்பேட்டை கிராமத்தில் பொதுமக்கள் தண்ணீர் இல்லாமல் தவிப்பு. இது சம்பந்தமாக அங்கு பணிபுரியும் பஞ்சாயத்து டேங்க் ஆபரேட்டரிடம் பொதுமக்கள் கேட்கும் பொழுது பஞ்சாயத்து டேங்க் ஆபரேட்டர் பொதுமக்களை மிரட்டுவதாக தெரிவிக்கின்றனர். அச்சம்பவம் குறித்து வலைதளங்களில் பரவி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஹலோ.
அண்ணா, வணக்கண்ணா.
யாரு?
சுப்பையன் பேசுகிறேன்.
என்னடா?
என்னண்ணா தண்ணி விட மாட்டேற?
தண்ணி விட மாட்டேடா.
ஏன்?
போய் சொல்லு, போய் எங்கன்னா சொல்லு போய். விட முடியாது.
என்ன உங்கள் அப்பன் வீட்டு தண்ணி விட்றா?
நான் உங்க அப்பன் வீட்டா? மரியாதையா பேசு. உங்க அப்பன் வீட்டா விட்றா?
நீ விட மாட்டேன்னாக்கா என்னக்கா இது?
இப்போ விட முடியாதுடா.
ஏன்?
சொல்லிட்டு போய் உங்க அப்பன் வீட்டை விட்றா.
நீ விட்றது, நீ வந்து எங்களுக்கு தான் தண்ணி விடணும். விட முடியாதுன்னாக்கா என்ன? உங்க அப்பன் வீட்டை விட்றா.
உனக்கு தண்ணி. சின்டெக்ஸ் தான் நான் மயிறு, உங்களுக்கெல்லாம் விட முடியாதுடா. சொல்லிட்டு போய்யா.
அதுலயும் இதே மாதிரி தான். ரெண்டு குடம் பிடிச்சா நின்று.
இதை போய் கேட்டீங்களா நீங்கள்?
கேட்டோம்.
கேட்டோம், இதே மாதிரி தான் வருது. தலைவர்
அங்க போய்
அவருன்னு சொன்னா அவர் தண்ணி அனுப்பி வச்சாரு.
யார் அவருன்னு யாரு?
கவுன்சிலர் இருக்கிறார்.
சேர்மன்.
சேர்மன். அவர் ஒரு நாள் தண்ணி அதோட தண்ணி வரல, ஒண்ணும் வரல.
அவரு அனுப்பி வச்சாரு. அப்புறம் ஒரு 2 நாள் கொஞ்சம்
இங்கே டேங்க் கட்டுறேன், அங்க டேங்க் கட்டுறேன், உங்களுக்கு வருது, அது வருதுன்றாங்களா?
தண்ணி
இது வரைக்கும் டேங்க் கட்டின இடமும் இல்ல. தண்ணி இல்லாத நாங்க
தண்ணி வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 10-15 நாளாக தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்பட்டுருக்காங்க.
எந்த பகுதினா? எந்த ஊர்? எந்த பகுதி?
இந்திரா காந்தி நகர். பெண்ணாலூர்பேட்டை இந்திரா காந்தி நகர், மேட்டு காலனி. தண்ணி வராமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க.
எத்தனை நாள் அண்ணா?
குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாளைக்கு மேலே நாங்கள் அவஸ்தைப்பட்டு இருக்கிறோம். அந்த 20 நாளாக நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி கேட்டால் கூட தற்சமயம் அவங்க வந்து எதிர்ப்பு படுறாங்க. அவங்க நான் நினச்ச டைமுக்கு நாங்கள் விடுவோம், நீங்கள் கேட்குற டைம்ல நாங்கள் விட முடியாது. போர் தண்ணியை குடிக்கிறோம் நாங்கள். அந்த போர் தண்ணியை குடிக்கும் போது வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு.
சுத்திகரிக்காத தண்ணி.
இப்போ எனக்கே வந்து எனக்கு இந்த வெயில் காலத்துல தான் வேக்கூர் கொட்டும். எனக்கு இப்போ வேக்கூர் கொட்டிருக்கு. எங்கள் பசங்களுக்கும் அந்த மாதிரி கோல்டு பயங்கரமாக ஆகிட்டு இருக்கு. நானும் ஹாஸ்பிட்டல் கைமாக சுற்றி கிடக்குறேன். அதை கேட்கக்கூடிய போகிற இடத்துல கேட்டாக்கா சொல்கிறேன் செய்கிறேன்றா போல். எல்லாருமே தலைவர்கிட்ட சொல்லி பார்த்தோம், கொழாவெல்லாம் குடிநீர் சரியாக தண்ணி வரலன்ட்டு அவங்களும் எதுவும் எடுத்துக்கல ஏற்படுத்து. சரி, இதை கேட்கலான்னு போனாக்கா எங்கே போய் கேட்கறதுன்னு தெரியாமல், ஒரு முறைப்படி தெரியாமல் நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். நீங்கள் இப்போ வந்தீங்க, உங்க கூட நாங்கள் முறைப்படுறோம். நீங்கள் கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் வழி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக தெரிவிக்கிறோம்பா.
கண்டிப்பாக நான் அது மட்டும் ஒரு உதவி பண்ணுங்க.
கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு கண்டிப்பாக தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பாக நான் அது ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. இது என்னவா நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி.
அதான் சார், தண்ணி குடிநீருக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
சரி.
சரிங்க.
விரிவான செய்திகளை தெரிந்து கொள்ள சமநீதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.